ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்றும் வந்து ஒரு வழிமுறையை நம்ம பார்க்குறோம். நம்ம ஞானசக்தி ஊடகத்திற்கு வந்த ஒரு கமெண்ட்டு, அதற்குண்டான விளக்கத்தை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு ஐயா கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பை நம்ம பதிவிட்ட பொழுது பார்த்துட்டு உடனே, so please advice on using ghee for abhishekam in Sabarimala, also using ghee for burning lamp in temples அப்படின்னு போட்டிருக்கிறார். நம்ம அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கோம். ம் இங்கே நான் சொல்லிட்டா எல்லாம் மாறிடும், அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. போகரால் உலகோரை திருத்த முடியலன்னோ நான் தான் தீர்வு தரணுன்னோ நீங்கள் பண் கண்டுபிடிச்சிட்டீங்க. நாம் முதல்ல திருத்திக்கலாம், பிறகு லோக மக்களை திருத்தலாம்னேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன். என்ன இதில் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இவர் கேலி குத்துகளாகலாம் பதில் தரலை, கமெண்ட்டை பதிவிடலை, நியாயமாக தான் சொல்லியிருக்கிறாரு.
கேட்கல கேட்கல.
நம்ம ஏன் இது மாதிரி பதிவிட்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா, போகர் வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டார்.
ம்
அவர் சொல்லியே கேட்காத உலகம் நம்ம சொல்லியே ஏற்றுக்க போகுது.
ம் கேட்க
அதை நம்ம அறிவில் தெளிவோடு புரிஞ்சிக்கணும். இது நம்மளுடைய ஆராய்ச்சி நுட்பத்திற்கு நாம் என்ன வழிமுறையில் இருக்கிறோம், நம்ம வழிமுறையை எப்படி திருத்திக்கணும் மாற்றிக்கணும் அப்படின்றதுக்கு. உடனே அந்த கோயிலில் இதை செய்கிறாங்க, இந்த கோயிலில் இதை செய்கிறாங்க, இந்துக்கள் அல்லாதவர்கள் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, இந்த வழிமுறையெல்லாம் பற்றி நம்ம சிந்திக்கக்கூடாது, பேசக்கூடாது.
ம்
முதலில் தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது சமூகத்தில் ஒழுக்கத்தை ஏற்படுத்தணும்.
ஆமாம்
வேதமுனி வேதாத்ரி மகரிஷி சொல்லியிருக்கார், தனி மனித அமைதி, தனி மனித ஒழுக்கம்.
ஆமாம்
நீ முதல்ல உன்னை திருத்திக்கோ, அதுதான் எங்கள் கருத்து.
ம்
நம்ம எதுக்கு இங்கே சொல்லியிருக்கிறோம் அப்படின்னாக்கா, கள்ள சைவத்தில் நாமளே சைவத்தில் இல்லை, நம்ம சைவம் சைவம்ன்ட்டு பல பேரை கிண்டல் அடிச்சு, நான் சைவம் தெரியுமா, இறைச்சி சாப்பிட்றதில்ல, மாமிசம் சாப்பிட்றதில்ல அப்படின்ட்டு நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருந்தோம். நெய்யை சாப்பிட்றவன் பாலை சாப்பிட்றவனும் அசைவம் தாண்டான்ட்டு போக மகரிஷி சொன்ன பிறகு தான் நமக்கு என்ன வருது, புத்தியில் தெளிவு வருது. அடையடா இப்படிலாம் விவரங்கள் இருக்குதாடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நமக்கு ஒரு புரிதல் வருது. இது எதுக்குன்னாக்கா உலகத்தை திருத்தறதுக்கு இந்த புரிதல் இல்லை, என்னை நான் திருத்தி கொள்ள. எவன் வந்து சித்த மார்க்கத்திலிருந்து சித்தகதியை அடைந்து சிவநிலையில் லயித்து நிற்க வேண்டுமோ அவன் இதை செய்துக்கிட்டோம். ஒரு ஆலயத்திலேயோ ஒரு வழிபாட்டு தடத்திலேயோ தலைமுறை தலைமுறையாக இருக்கின்ற வழிமுறைகளை குற்றம் சொல்வதற்கோ குறை கூறுவதற்கோ, நீ இப்படி தான் மாறணும், போகரே சொல்லிட்டாருப்பா இதை போய் மாற்றுப்பா அப்படின்ட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு இதெல்லாம் மாற்ற முடியுமா?
முடியாதுங்க ஐயா, முடியாது.
முடியாது. நமக்கே அது தெரியுது.
ஆமாம்.
அப்போது அறிவு வழியில் ஞான வழியில் வருகின்ற பொழுது நம்ம முதல்ல நம்மளை திருத்திக்கு தான் முயற்சி பண்ணணுமே கண்டி, இதை சொல்லிட்ட உடனே நீ முதல்ல பால் சாப்பிட்றியா, நீ முதல்ல தயிர் சாப்பிட்றியா, மோர் சாப்பிட்றியா, நெய்யை சாப்பிட்டுட்டு இருக்கிறியான்னு பாரு. அது தவறுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை விடு. இல்லை தவறு இல்லை, ஆ போகரை சொல்லிட்டாரா, ஆ இவன் விஜயகுமார் சொல்லிட்டானா அப்படின்னு தோணுதா, விட்டு கடாச்சிட்டு போ, நீ உன் வழிக்கு நீ போ. உன்னை கட்டாயப்படுத்துறதுக்கு எனக்கு யோகியதை இல்லை. நீ வந்து இவனுக்கு அதை சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு அதிகாரமும் இல்லை. அவரவர்களுடைய கருத்து சுதந்திரம், அவரவர்களுக்கு எதை வேணாலும் பேசலாம் சொல்லலாம்.
நம்ம இதை எதுக்கு கொடுத்துருக்கோன்னா தனி மனித சிந்தை தெளிவு வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்குமே கண்டி, உலகத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் எல்லாம் திருத்திங்கப்பா, உலகத்தில் யாரும் பாவம் செய்யாதீங்கப்பா அப்படின்னு மற்றவங்களை குறை சொல்லுவதற்கு இந்த பதிவே அல்ல. அதை வந்து இவர் மட்டும் இல்லை, இவரை போல் இருக்கின்ற எல்லோரும் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய. அகத்தீசாயன்.